மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஆர் பாஷா. தோழர் கோவன் அவர்களே, நீங்க கம்யூனிஸ்டா இல்ல திமுக கொத்தடிமையா? எப்பெல்லாம் திமுக நெருக்கடி ஏற்படுதோ, அதுவும் குறிப்பா திமுக எப்பெல்லாம் பார்த்து தன்னுடைய எதிர்கட்சிகளை பார்த்து பயப்படுதோ, அப்பெல்லாம் வந்து கோவன் அவர்கள் வந்து கொத்தடிமை வேலை தான் பாக்குறாரு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த மூடு டாஸ்மாக்கை மூடு அப்படின்னு பரசையை கொடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துன்னு சொல்லி ஒரு பாடல் பாடி ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த கோவன். திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா உடனடியாக மது ஒழிப்பு கொண்டு வருவாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் மது ஒழிப்பு கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லி வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறது தான் திமுக. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள் ஏராளமாக வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு. அதுல இந்த மது ஒழிப்பும் ஒண்ணு. ஆனா மதுவும் ஒழிக்கப்படல. இங்க எதுவுமே ஒரு முறையான அரசு இங்க நடக்கவே இல்லை. ஊழலும் சரி மதுவும் சரி இங்க தலைவிரித்து ஆடுவது தமிழ்நாட்டில் தான். அதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு தான் மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த கோவன் அவர்கள் இத்தனை நாளா எங்க போனாலும் தெரியல. மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு மக்கள் அவ்வளவு அவதிப்பட்டாங்க. அப்ப இந்த கோவன் வந்தாரா? இல்ல கடலூர் மாவட்டத்துல கள்ளச்சாராயத்தை கொடுத்து எத்தனை பேர் இன்னைக்கு இறந்தாங்க? கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் கிட்ட 2 வருஷம் முன்னாடி இறந்தாங்க. அப்ப இந்த கோவன் வந்தாரா? இல்ல இந்த திராவிட மாடல் ஆட்சி மந்திரிகள் கோடி கோடியா ஊழல் செஞ்சு உள்ள போனாங்களே, அப்ப எதுவும் குரல் கொடுத்து வந்தாரா? எதுக்குமே வராத இந்த கோவன் இன்னைக்கு தவெக கட்சி தளபதி விஜய் அவர்களை மிக மோசமாக ஒரு மேடை நாகரிகமே இல்லாம அவ்வளவு ஒரு கெட்ட ஒரு ஆபாசமான வார்த்தைகள்ல விமர்சிச்சிருக்காரு. எந்த ஒரு ஆதாரமற்ற ஒரு விமர்சனம் இது. எப்படி இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. எப்பெல்லாம் வந்து திமுக வந்து தன்னுடைய எதிர்கட்சியை பத்தி பயப்படுதோ அப்பெல்லாம் வந்து விமர்சிப்பாங்க. அதுவும் டேரக்டா விமர்சிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொத்தடிமைகளை வச்சு விமர்சிப்பது இது இன்னைக்கு நேற்று இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களையுமே பாத்தீங்கன்னா அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை அவர் அவ்வளவு கேவலமா விமர்சிச்சிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சிருக்காங்க. ஏன் நம்ம கல்வி தந்தை காமராஜர் அவர்களை இவர் வந்து மாட மாளிகையை வர்றாரு, பல பல கோடி ஊழல் செஞ்சிருக்காங்கன்னா அப்பவே அவர் மீது அநியாயமான குற்றம் சாட்டிய கட்சி தான் இந்த திமுக. அந்த வரிசையில இன்னைக்கு தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்களை ரொம்ப ரொம்ப மிக மோசமான ஒரு ஆதாரமற்ற ஒரு விமர்சனத்தை கோவன் வச்சிருக்காரு. அது யார் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட்னு தெரியல. கண்டிப்பாக இந்த திராவிட கட்சிகள் தான் நல்லா தெரியும், அதுவும் திமுகன்னு தெரியும். ஆனா அவங்களுக்காக ஒரு எலும்பு துண்டுக்கு வாலாட்டம் நாய் மாதிரி மன்னிக்கணும். ஏன்னா அவ்வளவு ஆதங்கங்கள் மனசுல இருக்கு. ஏன்னா இது ஆதாரமற்ற விமர்சனம். தளபதி விஜய் அவர்களுக்கு விமர்சிக்கணுமா? உங்களுக்கு தெம்மும் திராணியும் தான் நேரடியாக விமர்சிங்க. அதுவும் உண்மையான பட்சத்தில் நீங்க விமர்சிங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனா எந்த அவருக்கு அவர் விமர்சிப்பதற்கு இங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா தன்னுடைய புகழை தூக்கி எறிஞ்சிட்டு அவர் மக்களுக்காகவே இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. அப்பேற்பட்ட மகத்தான மனிதரை இன்னைக்கு ஆதாரமற்ற ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது போன்ற விமர்சனங்கள், கேவலமான விமர்சனங்கள் வைக்கணும்னா எங்களாலையும் வைக்க முடியும். முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் பத்தி விமர்சிக்கலாமா? அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பத்தி விமர்சிக்கலாமா சொல்லுங்க. இல்ல தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் பின்னாடி போய் அவர் அவங்க டார்ச்சர் பண்ணாரு இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவரை பத்தி விமர்சிக்கலாமா சொல்லுங்க? விமர்சிக்கலாம். இல்ல நயன்தாராவை பால் டயல் குடிச்சாரு உதயநிதி அவர்கள், அவரை பத்தி விமர்சிக்கலாமா? இது மாதிரி விமர்சனங்கள் எங்களாலும் வைக்க முடியும். ஆனால் எங்களுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நாகரிகமான முறையில் நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து எங்களையும் இது போன்ற கேவலமான அரசியல் செய்ய வச்சிடாதீங்க. அதே மாதிரி கம்யூனிசம் என்ற ஒரு நல்ல ஒரு மகத்தான ஒரு கட்சியில எத்தனையோ தலைவர் நாங்கள் பார்த்திருக்கோம். அதுவும் குறிப்பா தமிழகத்தை சார்ந்த ஐயா நல்ல கண்ணு போன்ற தலைவர்கள் பயணித்த கம்யூனிஸ்ட் கட்சியில இன்னைக்கு இது போன்ற கோமாளிகள் வந்து கம்யூனிஸ்டோட பேரை கெடுக்கிற மாதிரி திமுகவின் கொத்தடிமைகளாக செயல்படுது. அதை இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து இது போன்ற கேவலமான அரசியல் ஈடுபடாதீர்கள். வருங்காலத்தில் இதை விட மோசமான விளைவுகள் சந்திப்பேன் என்று இந்த காணொலி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.